ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கப் ஷேப் அமுக்கம் இல்லாமல் எடுப்பாக இருக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு முறை நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கப் ஷேப் வந்து உங்களுக்கு சூப்பராக எடுப்பாக இருக்கும். இப்போ வந்து டோட்டலாக எல்லாருமே வந்து கப் ஷேப் வந்து எடுப்பாக கேட்க மாட்டாங்க. யார் வந்து எந்த கஸ்டமர் உங்கள்கிட்ட கப் ஷேப்னால எடுப்பாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த முறைப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க, பக்காவாக இருக்கும். வந்து முன்னாடி கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ ஆல்ரெடி நான் பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த ஃப்ரண்ட் பார்ட் இந்த கப் ஷேப் எப்படி ஷார்ப்பாக வரணுங்கிறதுக்கு மட்டும் இப்போ நான் ஸ்டிச் பண்ணி காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா உள்ளே வெளியே இருந்தால் கண்டிப்பாக நம்ம உள்ளே வெளியே பார்த்து தான் வந்து செக் பண்ணி தைக்கணும். தைக்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம டிசி கட்டியால் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க, உள்புறம் எது வெளிப்புறம் எது அப்படின்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு பாருங்கள், இதே போல் உள்ள வெளியே நான் செக் பண்ணிவிட்டு உள் பக்கமாக டிசி கட்டியால் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்குவோம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து இப்போ கிராஸ் கட் ப்ளவுஸ் தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு ஒன் சைடு மாறிடுச்சு அப்படின்னாலும் எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே மாறிடும், உள்ள வெளியே மட்டும் மாறிடுச்சு அப்படின்னாவே. இப்போ அடுத்து நான் லைனிங் கிளாத் வந்து எடுத்து தையல் ஓட்டிக்கிறேன். ஏன்னா நமக்கு நெக்கும் வந்து மாறக்கூடாது. இதே போல் வச்சுக்கிங்க. இதே போல் வச்சுட்டு இப்போ நான் தையல் ஓட்டிக்கிறேன். அப்படியே வளைவாக அந்த நெக்குக்கு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பாக அப்படி தையல் ஓட்டிக்கலாம். கண்டிப்பாக இந்த கப் ஷேப்புக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா தான் இந்த ஐடியா வந்து நீங்கள் அனைவருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த பக்கமும் நான் அடித்து திருப்பிக்கிறேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து இந்த புடவையோட கிளாத் தெரிகிற மாதிரி கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு திருப்புறத்துக்கு இப்போ சிசர் கட் கொடுத்து இப்படி திருப்ப நல்லாயிருக்கும். அதனால தான் பாருங்கள், இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சிசர் கட் கொடுத்து நம்ம திருப்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோவுமே இப்போ வந்து உங்களுக்கு நான் பொறுமையாக கொஞ்சம் நிறுத்தி, ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுக்காகவே நான் கொஞ்சம் பொறுமையாக தான் இப்போ உங்கள்கிட்ட தெளிவாக நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம்ம திருப்பிக்கலாம். இப்போ அப்படியே பெரட்டிக்கலாம். பெரட்டி அப்படியே இப்போ படிமான தையல் ஓட்டிக்க வேண்டியதான். நீங்கள் சிசர் கட் கொடுத்துட்டு இப்படி திருப்பும் பொழுதே அந்த கழுத்தோடைய ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். எதனால் இப்போ இப்படி அடித்து நான் திருப்புறேன் அப்படின்னா, இது அந்த முறையை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு தான் நம்ம வந்து மெயின் டாட் பிடிக்க முடியும். அதனால தான் ஃப்ரண்ட் பார்ட்டில் 3 டாட்டு நம்ம பிடிக்க முடியும்.
இப்போ நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னால் அப்படியே நான் குயிக்காக வந்து உங்களுக்கு வந்து டாட் பிடிக்கிறது சொல்லிடலாம். இப்போ லைனிங் கிளாத்துங்கிறதுனால இதே போல் சொன்னால் தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். அதனால தான் எப்பயுமே நல்லா லைனிங் கிளாத் நீங்கள் ஸ்டிச் பண்ணும் பொழுது துணியை நல்லா அப்படி கையில் இப்படி சமமாக கொஞ்சம் கூட வந்து சுருக்கம் வராமல் லைனிங் கிளாத்தை நல்லா அப்படி கையில் படிமானமாக இது பண்ணிட்டு தான் நம்ம தையல் ஓட்டிகிட்டு வரணும். இப்போ தையல் ஓட்டி முடிச்சாச்சு. அடுத்து பாருங்கள், இது எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை நான் கட் பண்ணிவிட்டு அடுத்து எப்படி டாட் பிடிக்கிற முறையை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஆல்ரெடி நான் டாட்க்கு வந்து மார்க் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இன்னொரு முறை வந்து உங்களுக்கு தெளிவாக புரியணுங்கிறதுக்காக எத்தனை இன்ச் வச்சு மார்க் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ நான் எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாமே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ சிசர் கட்டு கொடுத்துக்கணும். எல்லா இடத்துலையுமே சிசர் கட்டு கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ முதல்ல நான் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் டாட் பிடிச்சிட்றேன். இப்போ இந்த பக்கம் நம்ம அளவு கரெக்டான அளவு நமக்கு தேவை. அப்போ உங்களுக்கு கப் ஷேப் எடுப்பாக கேட்குறவங்களுக்கு மட்டும் எத்தனை இன்ச் நீங்கள் டாட் பிடிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ உங்கள் அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு தையலுக்கு கொஞ்சம் விட்டுருங்க. தையலுக்கு கொஞ்சம் விட்டது போக அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து தையலுக்கு விட்டது போக எனக்கு 3 இன்ச் அளவு வந்துச்சு. அந்த 3 இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே சரியாக எனக்கு 3 இன்ச் வந்தது. அந்த 3 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் சரியாக வச்சுக்கலாம். ஒரு 1.5 இன்ச் பக்கம் வச்சுக்கிட்டு அதே போல் இந்த சைட்லேயும் ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச் பக்கம் அளவு வச்சுட்டு பாருங்கள், தையலுக்கு விட்டது போக நான் 3 இன்ச் வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு 1.5, அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச் வச்சு அளவு வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ இதிலிருந்து நான் வந்து மெயின் டாட்டுடைய உயரம் சரியாக தையலுக்கும் சேர்த்து நான் 3 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். தையலுக்கும் சேர்த்து எத்தனை இன்ச் வைக்கிறேன் அப்படின்னா 3 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். 3 இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ ஸ்கேலால் மார்க் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே இப்படி சென்டராக மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இப்படி கிராஸாக இந்த சேஃபில் ஒரு கோடு, அடுத்து இந்த சேஃபில் ஒரு கோடு. இப்போ இதே போல் கோடு போட்டுட்டு எப்பயும் வந்து உங்களுக்கு கப் ஷேப் எடுப்பாக வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா இப்போ 3 இன்ச்சு நான் ஃபஸ்ட்டு விட்ருக்கேங்களா, அடுத்தபடி 1.5 1.5 இன்ச் 3 இன்ச் வச்சுக்கிங்க மெயின் டாட்டுக்கு மட்டும். இப்போ சைடில் வந்து எனக்கு ஒரு 3.75 இன்ச் அளவுக்கு வருது. அப்போ நான் ஒரு 1.75 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதிலிருந்து சரியாக நான் ஒரு 3.5 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். சரியாக 3.5 இன்ச் அளவு வச்சு இப்போ அடுத்து ஒரு கோடு.
இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இடைவேளை வந்து எத்தனை இன்ச் வரணும் அப்படின்னா நமக்கு சரியாக வந்து 1.5 இன்ச் பக்கம் அளவு வரணும். எப்பயுமே டாட் பிடிக்கிறப்ப ஸ்டார்டிங்கில் அதிகமாக பிடிச்சு வர வர நம்ம மெலிசாக அப்படியே ஊசியோட கொண்டு வந்துடணும். இப்போ இந்த பக்கத்துலேருந்து ஒரு 1.5 இன்ச் வச்சுக்கணும். அதே போல் இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணுங்கள். இதிலிருந்து 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு கோடு ஆம்கோல் டாட். இப்போ இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அந்த மெயின் டாட்டை வந்து பார்க்குற மாதிரி இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. எந்த டாட்டாக இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் அதிகமாக வரணும். வர வர நம்ம ஒரு ஊசியோட இப்படி கொண்டு வந்துருங்க. அப்போ தான் நமக்கு கப் ஷேப் வந்து கொஞ்சம் எடுப்பாக தெரியும். இப்போ டாட் எல்லாமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நான் டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வந்து நான் இதில் என்ன யூஸ் பண்ண போகிறேன் டாட் எடுப்பாக இருக்கிறதுக்கு அப்படின்னா, இப்போ நான் கப் கேன்வாஸ் தான் எடுத்திருக்கேன். கப் கேன்வாஸ் நீங்கள் வாங்கிக்கிங்க. கப் கேன்வாஸ் வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை ப்ளவுஸ் வந்தாலும் சரி, எடுப்பாக கேட்குறவங்களுக்கு சும்மா ரேட் கம்மியாக தான் வரும். ஒரு 20 ரூபாய் 25 ரூபாக்குள்ளே தான் ஒரு கால் மீட்டரே வரும். நீங்கள் வாங்கிக்கலாம் தாராளமாக. கப் கேன்வாஸ் வாங்கிட்டு இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதே போல் நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, ரொம்ப ரேட் கம்மி தான். நீங்கள் வந்து பேப்பர் கேன்வாஸ் வந்து வைக்கக்கூடாது. இந்த டாட் நமக்கு மெயின் டாட்டுக்கு வந்து இதே போல் கப் கேன்வாஸ் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம டாட்டுக்கு வந்து எத்தனை இன்ச் வச்சோம்? உயரம் 3 இன்ச் வச்சோம். இப்போ அதே ஒரு 3 இன்ச்சில் அளவில் மார்க் பண்ணி இப்போ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து இது அப்படியே ரெண்டாக மடிங்க. இது அப்படியே ரெண்டாக மடித்து இப்போ இடையில அப்படியே கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அகலம் எத்தனை இன்ச் வைக்கலாம் அப்படின்னா ஒரு அரை இன்ச் பக்கம் இருந்தாவே போதும். ஒரு இன்ச் கூட தேவையில்ல. ஒரு அரை இன்ச் பக்கம் வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டாவே போதும். ஏன்னா நமக்கு இந்த மெயின் டாட் வந்து எடுப்பாக இருந்தால் தான் அவங்களுக்கு கப் ஷேப் வந்து நல்லா பார்க்க நல்லாயிருக்கும். அதனால தான் ரொம்ப நல்லா எடுப்பாக கேட்குறவங்களுக்கு மட்டும் நீங்கள் கேன்வாஸ் யூஸ் பண்ணலாம். இதே நார்மலாக வந்து கேட்குறவங்களுக்குலாம் யூஸ் பண்ண தேவையில்ல. இப்போ அந்தந்த இடத்துல நான் சிசர் கட் கொடுத்துக்கிறேன் டாட் பிடிக்கிற இடத்துலலாம். இப்போ எல்லா இடமே சிசர் கட் கொடுத்துட்டு மெயினாக வந்து கப் ஷேப் அமுக்கமாக வரத்துக்கு இதுவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 1.5 இன்ச்சுக்கு தள்ளி நீங்கள் இந்த பக்கம் வந்து தையல் ஓட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, 1.5 இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விடணும். விடாத நீங்கள் பிகினராக இருந்து தையல் ஓட்டிட்டீங்கனாலும் உங்களுக்கு அவங்க கொக்கி இழுத்து போடும் பொழுது எவ்வளோ தான் நம்ம கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக தைச்சாலும் அமுக்கமாக ஆகிடும். அதனால் எப்பயும் 1.5 இன்ச் தையலுக்கு இந்தாண்டை தான் நீங்கள் வந்து சைடு பிடிக்கணும். இந்த 1.5 இன்ச்சை தள்ளி பக்கமாக இப்போ 1.5 இன்ச்சு ஒரு 10 இன்ச்சு சைடு அளவு அப்படின்னா நீங்கள் ஒரு 9 இன்ச்செல்லாம் பிடிச்சிட்டிங்கன்னா கப் ஷேப் அமுக்கமாக ஆயிரும். இப்போ இதே போல் டாட்டு மெயின் டாட்டை இப்படி மடிச்சிக்கிங்க பாருங்கள், இப்படி மடிச்சிக்கிங்க.
நல்லா இப்படி மடிச்சுட்டு இப்படி நல்லா நெகத்தால் கீறி விடுங்க. நல்லா மடித்து இதே போல் நெகத்தால் கீறி விட்டுட்டு அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த கப் கேன்வாஸ், அதில் வந்து இப்படி ஓரமாக தையல் ஓட்டுங்க. பாருங்கள், அந்த ஓரத்துலேயே தையல் ஓட்டணும். பாருங்கள், அவ்வளோதான். இந்த ஓரத்துலேயே இப்படி தையல் ஓட்டுங்க. இப்படி இந்த மெயின் டாட்டில் வச்சு இதே போல் அந்த 3 இன்ச் அளவு வச்சு கட் பண்ணி இதே போல் ஓரத்துலேயே ஒரு 2 தையல் ஓட்டுங்க. இப்படி 2 தையல் ஓட்டிட்டு இப்போ இந்த கேன்வாஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி இந்த பக்கமாக திருப்பி இப்படி நல்லா அப்படி நெகத்தால் கீறி விடுங்க. இதே போல் இப்படி கீறி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா வர கேன்வாஸை இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. நமக்கு தேவை அந்த மெயின் டாட்டுக்கு சும்மா மெலிசாக கம்மியாக இருந்தால் போதும். பாருங்க, இவ்வளோ மட்டும் போதும் நமக்கு. ஏன்னா ஃபுல்லும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உள்ளே கொஞ்சம் உங்களுக்கு உறுத்துற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக இருந்தால் மட்டும் போதும். பாருங்கள், இப்படி நல்லா டாட் அப்படி நகர்த்திட்டு நல்லா கையில் கீறி விடுங்க. கீறி விட்டு அந்த கேன்வாஸ் பகுதி வந்து உள்புறமாக போகிற மாதிரி இப்படி திருப்பிக்கிங்க. திருப்பி தையல் ஓட்டிக்கணும். பாருங்க, இப்படி நல்லா நகத்தால் கீறி விட்டு தையல் ஓட்டிக்க வேண்டியதான். அடுத்து இந்த டாட் சைடில் ஸ்டார்டிங்கில் அதிகமாக கொஞ்சம் அதிகமாக தொடங்கி வர வர ஒரு ஊசியோட கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். அடுத்து இங்கேயும் அப்படி தான் ஒரு 1/4 இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி 1/4 இன்ச்சுக்கே கொஞ்சம் கம்மியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். 1/4 இன்ச்சுக்கே கொஞ்சம் கம்மியாக ஸ்டார்ட் பண்ணி வர வர அப்படியே கொஞ்சம் மெலிசாக கொண்டு வந்துட்டிங்கன்னா தான் இந்த முன்னாடி தூக்காத இருக்கும் ரொம்ப. அதுக்கு தான் எப்பயும் 2 தையல் ஓட்டிக்கிங்க டாட்டுக்கு. ஓட்டி முடிச்சுட்டு இப்போ அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு எடுத்து காட்டும். அந்த நம்ம கப் கேன்வாஸ் வச்சதுனால டாட் வந்து எடுப்பாக தூக்கி விடும். நல்லா பஃபுன்னு முன்னாடி வந்து உங்களுக்கு ஷார்ப் கொடுக்கும். வந்து நல்லா நல்லா அப்படி இழுத்து கொடுக்கும். இந்த கேன்வாஸ் ஆகப்பட்டது என்ன பண்ணால் நல்லா இழுத்து கொடுக்கும். அவங்க எத்தனை டைம் தண்ணியில் போட்டாலும் சரி, நீங்கள் பேப்பர் கேன்வாஸ் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியில் நினைக்க நினைக்க கொல கொலன்னு போயிடும். நீங்கள் இதே கப் கேன்வாஸ் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்க. நல்லா டாட்டுக்கு டாட்டு இதே போல் நெகத்தால் கீறி விடுங்க. இப்போ டாட்டுக்கு டாட் நல்லா நெகத்தால் கீறி விடும்போது நல்லா கப் ஷேப் அவங்களுக்கு நல்லா வந்து ஜஸ்ட் ரவுண்டில் அவங்களுக்கு முன்னாடி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கப் ஷேப் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா எடுப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இன்னொரு டிப்ஸும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். இதே வந்து இங்கே பாருங்கள், இதை இப்படி மடித்து ஒரு தையல் ஓட்டிடுங்க. ஏன்னா நமக்கு கேன்வாஸ் தெரியக்கூடாது, அதனால தான் கேன்வாஸ் வந்து தெரியாது. இருந்தாலும் இந்த பக்கமும் இப்படி ஒரு தையல் ஓட்டிக்கிங்க.
இப்போ இப்படி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் நல்லா சூப்பராக இருக்கும். அது இல்லாத இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு வந்து லைனிங் கிளாத்து. இதே வந்து நீங்கள் ஃபுல் வாயில் ப்ளவுஸில் ரொம்ப மெலிசாக சல்லவாட்ட துணி தெரிஞ்சுதுன்னா இதே காட்டன் கிளாத்து கூட நீங்கள் இதே போல் யூஸ் பண்ண தேவையில்ல. இதே பாருங்க தெரியுது பார்த்தீங்களா, ரொம்ப ஃபுல் வாயில் ப்ளவுஸ் மெலிசாக அந்த டிப்டாப் துணி இதே போல் அப்படி தைக்க கொடுத்து எனக்கு கப் ஷேப் ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதே போல் இப்படி உள்ள துணி கொடுத்துக்குங்க. இந்த கேன்வாஸ்க்குள்ளே அப்படி ரெண்டாக துணி கொடுத்து இப்படி மடிச்சுக்கிங்க. பாருங்க, இப்படி மடித்து தையல் ஓட்டுங்க. ஏன்னா ஒரு சில கஸ்டமர் வந்து கப் ஷேப்பும் ஷார்ப்பாக கேட்பாங்க, ஆனால் ரொம்ப துணி வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும் கிளாத் வந்து டிப்டாப் துணி. அது இல்லாத பார்த்திங்கன்னா ஃபுல் வாயில் ப்ளவுஸ்லேயே நிறையா வந்து மெலிசான துணிகள்லாம் இருக்குது. அதுக்கு இதே போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டாட் துணியை ரெண்டாக மடித்து இப்படி வச்சுக்கிங்க. உள்ளே கொஞ்சம் துணி கொடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கேன்வாஸ் தெரியாது, அதுக்காக தான். இதே உங்களுக்கு கொஞ்சம் டவுட் வரலாம், உறுத்துமா அப்படின்னு சொல்லி டவுட் வரலாம். கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு உறுத்தாது. ஏன்னா நம்ம கொடுக்க போகிறது சும்மா கம்மியாக மெலிசாக கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். இதில் எக்ஸ்ட்ரா வர பிசுறையும் நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு எத்தனை டைம் தண்ணியில் போட்டாலும் நல்லா எடுப்பாக இருக்கும் டாட் வந்து. அதனால தான் இதே நான் பெரிய தையலில் தான் வச்சு இப்போ சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா இந்த பக்கம் உங்களுக்கு ஃபுல் வாயில் ப்ளவுஸில் துணி ரொம்ப மெலிசாக இருக்கிறதுக்கு மட்டும் செய்யுங்க, எல்லா துணிக்கும் இதே போல் பண்ண தேவையில்ல. இப்போ நான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கேன்வாஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை நல்லா அப்படியே கீறி விட்டுக்குங்க நகத்தால். இப்படி கீறி விட்டு இப்படி திருப்பிக்கும் போது தான் நமக்கு கேன்வாஸ் தெரியாது. இப்படி மடித்து தையல் ஓட்டிக்கிங்க. இது வந்து உங்களுக்கு கப் ஷேப் வந்து ஓரளவுக்கு நல்லா ஷார்ப்பாக, இதே நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. முன்னாடி ஷார்ப்பாக நல்லா இழுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா டெம்பராக எப்படி இருக்கும் பாருங்கள். மெலிசு துணியே நல்லாயிருக்கும், வெறப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தும் வந்து நம்ம இந்த இதை நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து கப் ஷேப் ஷார்ப்பாக வேணால் நீங்கள் பட்டி கிளாத் கட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த முறை நமக்கு கரெக்டாக இருக்கணும். யாராவது வந்து கப் ஷேப் எடுப்பாக கேட்டாங்க அப்படின்னா பட்டி கிளாத்தை வந்து இப்படி தான் நீங்கள் முறைப்படி கட் பண்ணி தான் நீங்கள் ஃப்ரண்ட்டு பார்ட்டில் தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வந்து கப் ஷேப் எடுப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னா அடியில் மடிச்சடிக்கு ஒரு ஸ்கேல் அளவு கோடு போடுறேன். ஒரு ஸ்கேல் அளவு கோடு போட்டுட்டு இப்போ இதிலேருந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அவங்க அளவு ப்ளவுஸில் பட்டியோட நீளம் எத்தனை இன்ச் இருக்கோ அந்த அளவு வச்சுக்கலாம்.
இப்போ டேப் எடுத்து அவங்களுக்கு அளவு ப்ளவுஸில் பட்டியோட நீளம் எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக வந்து இந்த பட்டியோட நீளம் வந்து எனக்கு 3 இன்ச் இருக்குது. நான் தையலுக்கு சேர்த்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். இந்த பக்கமும் அதே போல் தான். ஃபஸ்ட்டு ஒரு 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து தையலுக்கு சேர்த்து ஒரு அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்க, 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு சேர்த்து ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் எத்தனை இன்ச் அளவு வச்சுருக்கேன் பாருங்கள், சரியாக 3 இன்ச் வருது. அப்போ 3 இன்ச் என்ன பண்ணணும், இங்கேருந்து வைக்கணும். இங்கேருந்து அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. 3 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இந்த கப் ஷேப் நமக்கு எடுப்பாக இருக்கிறதுக்காக 1 இன்ச் கம்மி பண்ணணும். கம்மி பண்ணி இப்போ சேஃப் கொடுத்து நம்ம வரையணும். இப்போ ஃபஸ்ட்டு நேராக இப்படி ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு இப்போ இதிலேருந்து சேஃப் கொடுங்க. நல்லா இப்படி வி மாதிரி கொண்டு வாங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டில் எப்படி வி மாதிரி கொண்டு வந்தோமோ அதே போல் இப்படி வி மாதிரி இப்படி கொண்டு வந்து இப்படி ஷார்ப் கொடுங்க. இப்படி சேஃப் கொடுத்துட்டு அப்போ வந்து இதோட இது இப்படி இணைக்கும் பொழுது நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது இந்த பட்டியோட துணியும் இது ஜாயிண்ட் ஆகும் பொழுது அவங்களுக்கு கப் ஷேப் வந்து நல்லாயிருக்கும் பார்க்க. நீங்கள் இப்படி தான் பட்டி கிளாத் கட் பண்ணணும். வேறு முறையில் நீங்கள் கட் பண்ணினீங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட்டு பார்ட்டில் கப் ஷேப் நல்லா ஷார்ப்பாக தைச்சிருந்தாலும் அந்த பட்டி கிளாத் வந்து நேராக நீங்கள் நல்லா ஷேப் கொடுக்காத கட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே பிடிச்சி ஜஸ்ட் அமுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு கப் ஷேப் வந்து எவ்வளோ தான் நம்ம முன் பொசிஷன் கரெக்டாக தைச்சாலும் பட்டி கிளாத்தில் கொஞ்சம் சரியில்லாமல் கட் பண்ணிட்டாலும் கப் ஷேப் வந்து எடுத்து காட்டாது. இப்போ இதை நான் இடையில ரெண்டுக்குமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன், ரெண்டு பக்கத்துக்கும். இப்போ ஒரு பக்கம் மட்டும் உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு காட்டிடுறேன். இப்போ எனக்கு இந்த 3 இன்ச்சு போக மீதி உள்ளதில் சிசர் கட்டு கொடுத்துக்கிறேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம அடிப்பாக மடிச்சடிக்கிறதுக்காக நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன் துணி. இப்போ மேலே மெயின் கிளாத் வந்து ஒரு பீஸ், அடியில் வந்து நான் கொடுக்கறதுக்கு நான் 2 பீஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ அடியில் வந்து 2 கிளாத் எடுத்திருக்கேன். மேலே வந்து ஒரு கிளாத் எடுத்தால் போதும். மெயின் கிளாத் வந்து நம்ம ஒரு கிளாத் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ அதே அளவு சரியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதே போல் இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ 2 கிளாத் தெரியுது இங்கே பாருங்கள். உள்ளே வந்து நான் 2 கிளாத் எதுக்காக அப்படின்னா பட்டி வந்து நமக்கு திக்னஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவங்க வந்து எத்தனை டைம் தண்ணியில் போட்டாலும் சுருங்காமல் இருக்கும். அவங்களுக்கு அந்த பட்டி வந்து நல்லா திக்னஸாக நம்ம கஸ்டமருக்கு தச்சு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பக்காவாக தெரிகிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் இப்போ அடியில் வந்து நான் 2 கிளாத் கொடுத்துக்கிறேன். அடியில் 2 கிளாத் கொடுத்துட்டு மேலே வந்து இந்த மெயின் கிளாத் அந்த புடவையோட கிளாத்தை மேலே வச்சுக்கலாம். இப்போ மேல்புறமாக அப்படி தையல் ஓட்டிக்கலாம்.
இப்போ டாட் வந்து மெயின் டாட்டை அடியில் ஆல்ரெடி நம்ம மடித்து தைச்சதுனால அப்படியே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம தையல் ஓட்டிகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ தையல் ஓட்டிட்டு இந்த எக்ஸ்ட்ரா தெரிகிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி பார்க்கும்பொழுது நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போயே நல்லா அப்படி திருப்பி விட்டு பாருங்கள், உங்களுக்கு பார்க்க நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், உள் பக்கமாக பிசுறு போயிடும், உங்களுக்கு வெளிப்பக்கம் நீட்டாக இருக்கும். அது இல்லாத பார்த்திங்கன்னா உள்புறமும் உங்களுக்கு கொஞ்சம் கூட பிசுறே தெரியாது. பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. நல்லா துணியும் வந்து நமக்கு திக்னஸாக இருக்கும். உங்களுக்கு வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும், வந்து ஃபினிஷிங்காகவும் இருக்கும் பார்க்க. இப்போ அப்படியே மடிச்சடிச்சிக்க வேண்டியதான். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேல் அளவு கோடு போட்டோம் பார்த்திங்களா, அதிலே 2 மடிப்பு மடித்து அப்படியே தைச்சிக்கலாம். இப்படி தான் நீங்கள் பட்டி கிளாத் அளவெடுத்து இப்படி தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் வச்சு தைக்கும் பொழுது தான் அப்போ தான் உங்களுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக கஸ்டமருக்கு உட்காரும். இப்போ அப்படியே நான் 2 மடிப்பு மடித்து தைச்சிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எவ்வளோ பார்க்க நீட்டாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு படிமான தையல் வேணும் அப்படின்னாலும் ஓட்டிக்கலாம், அல்லது தையல் ஓட்டாமல் வேணாலும் விட்டுறலாம். இப்போ நான் படிமான தையல் அப்படியே ஒரு ஊசியோட ஓரமாக அப்படியே ஒட்டுலேயே ஓட்டிகிட்டு வந்துடுறேன். இப்போ அவ்வளோதான், படிமான தையலும் ஓட்டியாச்சு. இப்போ இதே போல் ஒரு தையல் ஓட்டி இந்த எக்ஸ்ட்ரா தெரிகிற பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, இப்படி எக்ஸ்ட்ரா லைட்டாக பிசுறு தெரிஞ்சால் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது வந்து நான் ஸ்டிச் பண்ணுறது கிராஸ் ப்ளவுஸ் தான். இப்போ பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கப் ஷேப் வந்து நல்லா உங்களுக்கு எடுப்பாக தெரியும் பார்க்குறதுக்கு. லைட்டாக பிசுறு இருந்தால் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்கள், இப்படி மடிச்சு விட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
யாராவது கப் ஷேப் வந்து எடுப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கஸ்டமர் சொல்கிறவங்களுக்கு மட்டும் இதே போல் நீங்கள் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் தாராளமாக. கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வரலையேன்னு எதுவும் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த முறைப்படி நீங்கள் செய்யுங்க. கப் ஷேப் சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். பட்டி இந்த கிளாத் படி நீங்கள் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணி இதே போல் தச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.